Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீட்டு சங்கம் சார்பாகவும், தமிழ்நாடு திரைப்பட சிறு முதலீட்டு இயக்குநர் சங்கம் சார்பாகவும், தமிழ்நாடு திரைப்பட நடிகர் சங்கம், தொழிலாளர் சங்கம், இயக்குநர் சங்கம் அனைத்து சங்கம் சார்பாகவும் தமிழ் த- தலைவர் ஆர் கே anbuselvan பேசுகிறேன். இப்போ டெல்லியில் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் இன்னைக்கு பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க. என்னன்னா, சினிமாவில் வந்து எப்படி கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வந்து இன்னைக்கு மிகப்பெரிய சினிமா திரையுலகமே நல்லவருங்கிற பேர் அவங்க ஒரே ஆள் எம்ஜிஆர் அப்புறம் விஜயகாந்த் தான். அவருக்கு பத்து பத்மபூஷன் விருது கொடுத்தாங்கன்னா எங்க சங்கம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடையுது. அதே மாதிரி அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கூடிய விரைவில் மோடி கொடுக்கணுங்கிறத எங்களுடைய அனைத்து திரையுலக சார்பாக கேட்டுக்கிறோம். சினிமா துறை மீண்டும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு வர வேண்டும் என்று அனைத்து சங்க சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறோம். வணக்கம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அண்ணா, இது நடிகர் சங்க கட்டடம் கட்டடம் சென்னையில இருக்கிற நடிகர் சங்க கட்டடத்துக்கு வந்து அவர் பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு அவர் இறந்த டைம்ல வந்து எல்லாருமே வந்து வேண்டுகோள் விடுத்தாங்க.
ம் ஆமா.
அதுக்கு நடிகர் சங்க செயலாளர் விஷால் அவர்களும் வந்து நாங்க அதை பரிசீலனை பண்ணுவோம், ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு.
ம்
இப்ப நீங்க ஏதாவது சென்னையில இருக்கக்கூடிய
அது பரிசீலனை பண்ண அவசியமே இல்லைங்க. சங்கமே அவங்க, நடிகர் சங்கமே அவங்க தானே.
ம்
இது யார் பேசணும்? எல்லா நடிகரை வைக்க முடியும் யாரும் சொல்ல வராங்களா இல்லை கேட்க போறாங்களா? இல்ல இல்ல நடிகரை எல்லாம் சேர்ந்து இவர் நல்லதானே பண்ணிட்டு போயிருக்காரு இன்னைக்கு சங்கத்துக்கு. இந்த சங்கம் இருக்குது காரணமே விஜயகாந்த் சார் தானே. அப்படிங்கும்போது யாரும் கேட்க முடியல, அவங்களே தலைவர் செயலா போல. இப்ப நான் அந்த சங்கத்துக்கு இருக்கேன்னா நான் முடிவு பண்ண என்னோட தொண்டர் என்னுடைய உறுப்பினர் கேட்டு தானே ஆகணும். முடியாது சொல்ல முடியாது. நான் தவறு செஞ்சாதானே அவங்க கேட்கணும். ஒரு நல்ல மனிதர் தானே வைக்கிறாங்க, அதனால யாரும் கேட்க ஒன்றும் இல்லை, அது அவங்களே டிசைட் பண்ணிக்கலாம்.
சங்கத்துக்கு பேர் வைக்கிறது நீங்க வலியுறுத்துறீங்க.
ஆமா, நாங்க வந்து யார் அது அவங்களே வைக்கல, நடிகர் சங்கம் விஜயகாந்த் வைக்கல. எந்த ஒரு அரசாங்கமோ இல்லை எந்த ஒரு நடிகர்களோ அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நன்றி.